அன்பான வாடிக்கையாளர்களே கொளத்தூர் நகர் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் நயாரா பெட்ரோல் பங்க் மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஃபுல்லி உடோர்க் வித் மாடல் கிச்சன் வித் கார் பார்க்கிங் செகண்ட் ஃப்ளோர் ரீசேல் அபார்ட்மெண்ட்ஸ் தேர்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் மிகவும் அருமையான இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் பஸ் ஸ்டாண்ட் மற்றும் இந்த ஃபுல் அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம் அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் அன்பான வாடிக்கையாளர்களே டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் எழுநூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இந்த பிளாட் பெரிய ஹால் அதிக இந்த ஹால் பெரிய ஹால் அருமையான மாடல் ஹால் கிச்சன்

फर्स्ट फर्स्ट फर्स्टम फर्स्टमेंट अटैच बाथरूम